நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அண்மை காலமாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி கரடிகள் ஊருக்குள் உலா வருவது தொடர்கதையாகியுள்ளது. இந்நிலையில் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட வண்டிசோலை பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இரவு மற்றும் பகல் நேரங்களில் கரடி உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வருவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதனால் ஊர் பொதுமக்கள் சார்பில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக சுற்றித் திரியும் கரடியை கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என இன்று உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் அப்பகுதி மக்கள் மனு அளித்தனர்.
உம் இப்ப நாங்க ஏன் வந்திருக்கோம்னு சொன்னீங்கன்னா, இந்த கரடி இது பிரச்சனை இருக்கிறதுனாலதான் வந்திருக்கோம். அஹ் பொதுமக்கள் வந்து ரொம்ப அச்சத்துல இருக்காங்க. ஸ்கூல் பசங்க, அப்புறம் ஆபீஸ் போயிட்டு வரவங்க எல்லாமே அந்த பாதையில போயிட்டு வர்றதுனால அந்த வழிதான் அது வந்துட்டு இருக்குது அடிக்கடி. இதனால மக்கள் வந்து வேலைக்கு போறதுக்கோ இல்ல வந்து சாதாரணமா அவங்க வெளியே போறதுக்கே ஒரு அச்சத்துல இருக்காங்க. இதனால வந்து இந்த கரடியை பிடிக்கிறதுக்கு வந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்து அதை ஒரு கூண்டு பிடிச்சு அதை வந்து காட்டுல விடுற மாதிரி ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.